ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன காதல் வாழ்க்கையில் நடக்கும், திருமண வாழ்க்கையில் என்ன நடக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்பொழுது நமது வீடியோக்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியராகவே வந்துறதுனால, ஒரு நாள் முன்னதாகவே முடிந்த அளவுக்கு வந்துறதுனால கண்டிப்பாக அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோ புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கிறார் நண்பர்களே. அதன் பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு நகர்ந்து இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். பத்தாம் இடத்துல இன்றைய தினம் ராகு சந்திரன் சேர்க்கையானது மிகச்சிறந்த யோகம் நண்பர்களே. மேலும் ராகு குரு சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையானது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய நல்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான ஒரு கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். அற்புதமான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்தி நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக நீங்கள் வந்து சிறப்பாக மலர்வீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே சேமித்து வைத்த செல்வம் காரணமாக நீங்கள் அதிகமான பெனிஃபிட் அதன் மூலமாக பெற முடியும். அதை நீங்கள் இன்றைய தினம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்பில் கொஞ்சம் நீங்கள் அதிகமான ஈடுபாடு கொள்ள வேண்டிய ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு அமைச்சுக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்க சேவிங் உங்க சேவிங்ஸ் வந்து எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசித்து செயல்படுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே.
இப்பொழுது நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளிலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை லாவகமாக பயன்படுத்தி நீங்கள் அதிகமான பெனிஃபிட்ஸை பெற முடியும். அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான நல்ல சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. அலுவலக பணியில் உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. நீங்கள் சிறப்பாக விவேகமாக செயல்பட்டு அதை பெற்றுக்கொள்ள முடியும். வியாபாரத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய புதிய யுக்திகள் காரணமாக அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான அதிர்ஷ்டமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். இப்பொழுது உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது காரியங்களை நீங்கள் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்க முடியும் நண்பர்களே. எனவே நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக தேவையான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படும். உங்க உறவினர்கள், ரிலேட்டிவ் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கும் இன்றைய தினம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி உங்க எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு வந்து நல்ல ஒரு புரிதல், ஒத்துழைப்பு எல்லாமே இன்னைக்கு அதிக அதிகரிக்கும் நண்பர்களே. கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்க, எந்த விஷயத்தை அதிகமாக விரும்புறாங்க அப்படின்ற கஸ்டமருடைய அந்த விருப்பங்கள், அந்த டேஸ்ட் வந்து இன்னைக்கு புரிந்து நீங்க செயல்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்தை நீங்கள் சிறப்பாக முன்னெடுத்து செல்ல முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான உணவுகளை உண்டு களிப்பாக நீங்கள் இந்த தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. சமுதாய பணிகள்ல, பொதுப்பணிகள் நீங்கள் ஈடுபடும் போது புதிய புதிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தே ஆகணும் நண்பர்களே. நீங்கள் அடிக்கடி காதலில் போய் விழக்கூடாதுங்க. அடிக்கடி காதலில் விழுவது உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக காதல் வாழ்க்கையில் இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில் சிறப்பாக பராமரிக்க முடியும். ஆஹ் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. எந்த விதமான வாக்குவாதங்களும் வார்த்தைகளும் நீங்கள் தவறான வார்த்தைகளும் பயன்படுத்தி விட வேண்டாம். இன்றைக்கு ஆர்குமெண்ட் கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நான் மாறும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது காதல் வாழ்க்கையில. இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களிடமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த குழப்பத்தை நீங்கள் தீர்ப்பதற்கு பண விஷயங்கள்ல குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே தெளிவாக ஒன்றாக அமர்ந்து பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக தேவையில்லாத குழப்பங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா வேலையிலும் இன்னைக்கு நீங்க முடிக்கலாம். அது நிலுவையில் இருக்கக்கூடிய பிளான் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான முடிவுக்கு இன்னைக்கு வரும் நண்பர்களே. நல்ல ஒரு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான் இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க பிளான்கள் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு ஃபைனலைஸ்க்கு வரும் நண்பர்களே. எனவே இதுதான் செய்ய போறோங்கிற ஒரு நல்ல தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இந்த தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க சீக்கிரமாக தீர்த்து விட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்கள் எதிர்காலத்துல நீங்க இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியும் நண்பர்களே. பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எங்க ஆரம்பிக்கணும், எப்படி தீர்க்கணும் அப்படின்ற வழிமுறைகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்கப்பூர்வமா இன்னைக்கு சிந்தித்து கண்டிப்பாக உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை இன்றைக்கே மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். எத்தனை வாக்குவாதங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும். எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இனிமையாக மாறும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கஜகேசரி யோகம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் நீங்கள் வந்து லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. இந்த தினம் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையும் நண்பர்களே. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க, உதவி செய்வாங்க. மேலும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு காரியங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள், ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உதவிகள் மற்றும் ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அனுகூலமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சமுதாய பணிகள்ல நல்ல நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல வந்து வாடிக்கையாளர்கள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுடைய டேஸ்ட் என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களது வாடிக்கையாளர் எண்ணையை கூட்டுவதற்கான நல்ல திட்டங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க கஸ்டமர் வந்து அதிகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய லாபமும் அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளுக்கு இன்றைய தினம், நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான ஈடுபாடு ஏற்படும் நண்பர்களே. எனவே கல்வி வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் தடைகள் அகற்றி கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் விருப்பமான உணவுகள், சாப்பாடுகளை சாப்பிட்டு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில் ஈடுபாடு ஏற்படும், தடைகள் அகலக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.